சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் மீது yemen மீண்டும் தாக்குதல் நடத்தும் சாத்தியம், தெற்கு சிரியா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல், எங்கள் கைகள் தூண்டுதலில் இருக்கின்றன ஐஆர்ஜிசி தளபதி எச்சரிக்கை, ஈரானில் உள்ள அமெரிக்க இஸ்ரேலிய உளவு வலையமைப்புகளை அகற்றும் ஐஆர்ஜிசி, அரேபிய வளைகுடாவில் மூழ்கும் ஈரானிய கப்பலில் இருந்து கடற்படையினரை மீட்ட அமெரிக்கா, ரஷ்யாவின் மேம்பட்ட ஏவுகணை அமைப்பை அளித்த உக்ரைன், புடினுக்கு ஏற்பட்ட பேரிழப்பு, உக்ரைனில் களமிறங்க தயார் என அறிவித்த பிரித்தானிய ராணுவம், மூன்றாம் உலக போர் உருவாகலாம் என ட்ரம்ப் எச்சரிக்கை, சட்டவிரோதமாக வெளியேறினால் விலங்கிட்டு அனுப்பப்படுவீர்கள் வீடியோ மூலம் எச்சரித்த அமெரிக்கா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிவடையும் சாத்தியக்கூறுகள் குறித்த கவலைகள் அதிகரித்திருப்பதாகவும், காசா பகுதியில் மீண்டும் தாக்குதல்களை தொடங்குவது போன்ற சூழ்நிலைகளுக்கு இஸ்ரேலியர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஒரு இஸ்ரேலிய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் போர் நிலைமையை ஆழமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அதன் உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதாகவும் புதிய படைகளை ஆட்சேர்ப்பு செய்வதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான yemen தாக்குதல்கள் மீண்டும் தொடங்கப்படுவதற்கான வாய்ப்பிருப்பதாக இஸ்ரேலியர்கள் கூறுகிறார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தம் தோல்வியடைந்து காசா பகுதியில் மீண்டும் போர் தொடங்குமாக இருந்தால் yemen படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் காசா மற்றும் லெபனானை தாண்டி தற்போது இஸ்ரேலானது சிரியா மீதும் போர் தொடுத்து வருகிறது. அதிகரித்து வருகின்ற பதற்றங்களுக்கு மத்தியில் தெற்கு சிரியாவில் இருக்கின்ற ராணுவ உள்கட்டமைப்பு மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் மீண்டும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. பஷர் அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இஸ்ரேலிய ஆட்சி சிரியாவின் ராணுவ உள்கட்டமைப்பு மற்றும் மூலோபாய ஆயுத கிடங்குகளை குறிவைத்து வருகிறது. இந்த நடவடிக்கை சிரியாவில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய எந்த ஒரு எதிர்கால அரசாங்கத்தையும் பலவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. பிராந்தியத்தில் அதன் ஆக்கிரமிப்பு கொள்கைகளுக்கு இணங்க இஸ்ரேலிய போர் விமானங்கள் மீண்டும் சிரியா மீது குண்டுவீசி தாக்கியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. தெற்கு சிரியாவில் அமைந்துள்ள சாசா பகுதியில் உள்ள ராணுவ உபகரணங்களை இஸ்ரேலிய விமானப்படை குண்டுவீசி தாக்கியதாக கூறி தாக்குதல்களை உறுதிப்படுத்துகின்ற அறிக்கையை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. சிரியாவில் நிலை கொண்டிருக்கின்ற படைகளால் ஏற்படுகின்ற பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த அறிக்கை மேலும் கூறியிருக்கிறது. வான்வழி தாக்குதலை தொடர்ந்து தெற்கு சிரியாவில் சக்தி வாய்ந்த வெடிச்சத்தங்கள் கேட்டதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி தாக்குதல் குறித்த விவரங்கள், சாத்தியமான உயிரிழப்புகள் அல்லது சேதங்கள் குறித்த எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஈரானின் இராணுவ தரைப்படைகளின் தளபதி ஒரு வலுவான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இது ஈரானின் இராணுவ தயார் நிலை மற்றும் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. முழுமையான போர் தயார் நிலையில் ஈரானிய ராணுவம் இருப்பதாகவும் இஸ்ரேலானது மிக விரைவில் அழியும் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாது, ஈரானினுடைய வலிமைக்கு எதிராக அமெரிக்கா சக்தியற்றதாகவே இருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் முழுமையான தயார் நிலையை அறிவித்திருக்கின்ற ஈரானானது சியோனிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு சொல்லியும் சபதம் செய்திருக்கிறார். இஸ்லாமிய புரட்சி தலைவரின் கட்டளைப்படி எந்த ஒரு ஆக்கிரமிப்பு அமைப்பையும் அழிக்க ஈரானிய ஆயுதப்படைகள் முழுமையாக தயாராக இருக்கின்றன என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். மறுபுறம் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் உளவுத்துறை படைகள் வடக்கு ஈரானினுடைய மசந்தரன் மாகாணத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய ஆட்சி மற்றும் பிற விரோத நாடுகளுடன் இணைக்கப்பட்ட வலையமைப்புகளை வெற்றிகரமாக அகற்றியிருக்கின்றன. அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் பிற விரோத நாடுகளின் உளவுத்துறை சேவைகள் வெளிநாட்டினர் மற்றும் பயணிகள் என்ற போர்வையில் ஈரானுக்குள் ஊடுருவ தீவிரமாக முயற்சித்து வருவதாகவும் மசாந்தரன் மாகாணத்தின் I R G C Thalapathy brigadier general சியாவாஸ் மோஸ்லெமி தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அரேபிய வளைகுடாவில் மூழ்கிக் கொண்டிருந்த ஒரு வணிக ஈரானிய கப்பலில் இருந்து மொத்தம் ஏழு ஈரானிய மற்றும் இந்திய கடற்படையினர் மீட்கப்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்திருக்கிறது. அறிக்கையின்படி அமெரிக்க கடற்படை அவெஞ்சர் வகுப்பு கன்னிவெடி எதிர் நடவடிக்கை கப்பலான யுஎஸ்எஸ் டெவாஸ்டேட்டர் மற்றும் அமெரிக்க கடலோர காவல்படை கட்டர் கிளாரன்ஸ் சட்ஃபின் யூனியர் ஆகியவை அரேபிய வளைகுடாவில் செயல்பட்டு வந்த நிலையிலேயே ஈரானிய மற்றும் இந்திய கடற்படையினர் மீட்கப்பட்டிருக்கின்றனர். கத்தார் கொடியை பறக்க விட்டு சென்ற பொதுச்சரக்கு கப்பலான சாயஸ்தே உதவிக்கு அழைப்பை விடுத்ததை அடுத்து கப்பல் குறிப்பிடத்தக்க ஆபத்தில் இருந்ததையும் குழுவினர் கப்பலை கைவிட்டதையும் அமெரிக்க கப்பல்கள் கண்டறிந்திருக்கின்றன. அதற்கு பதிலளித்து அதிலிருந்த கடற்படையினரை அமெரிக்க கப்பல்கள் மீட்டிருக்கின்றன. செனட்காம் இந்த கப்பலை ஈரானிய கப்பல் என்று குறிப்பிடுகிறது. இந்த கப்பல் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் ஈரானியர்களுக்கு சொந்தமானது என்றும் இதன் எடை நானூற்றி ஐம்பது மொத்த டன்கள் எனவும் கூறப்படுகிறது. கிளாரன்ஸ் சட்ஃபின் யூனியர் அந்த கப்பலில் இருந்து ஐந்து ஈரானிய மாலுமிகளையும் இரண்டு இந்திய மாலுமிகளையும் மீட்டு மருத்துவ சேவைகளை வழங்கியதாகவும் ஈரானிய கப்பலின் பணியாளர்கள் அனைவரும் தற்போது பாதுகாப்பாக இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறது. மேலும் கத்தார் கொடியை பறக்கவிட்டு சென்ற அந்த ஈரானிய கப்பலான சாயிஸ்தே கப்பல் தற்பொழுது கடலில் முழுமையாக மூழ்கிவிட்டதாகவும் செனட்காம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் ரஷ்யாவின் மிகவும் மேம்பட்ட தரையிலிருந்து வானேவுகணை அமைப்புகளில் ஒன்றான எஸ் த்ரீ பிப்டி வித்தியாசை அளித்ததன் மூலம் உக்ரைனிய படைகள் ஒரு பெரிய போர்க்கள வெற்றியை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது.
மூன்று ஆண்டுகால மோதலுக்கு ஒரு தீர்வை காண்கின்ற நோக்கில் சவுதி அரேபியாவில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்து வருகின்ற ராஜதந்திர விவாதங்களுக்கு மத்தியில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. போரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற எஸ் த்ரீ பிப்டி வான் பாதுகாப்பு அமைப்பு பல மாதங்களாக தீவிர சண்டை நடந்து வருகின்ற ஒரு முக்கிய போர்க்களமான உக்ரைனின் டோனெட்ஸ்க் பகுதியில் வீழ்த்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைனிய ஆயுதப்படைகளின் பீரங்கி உளவு பிரிவான பிளாக் ஃபாரஸ்ட் பிரிகேட் இந்த தாக்குதலை காண்பிக்கும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. படைப்பிரிவின் அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி அவர்களின் உளவு படைகள் மேம்பட்ட ரஷ்ய எஸ் த்ரீ பிப்டி வித்யாஸ் நடுத்தர மற்றும் குறுகிய தூர ஏவுகணை அமைப்பை வெற்றிகரமாக கண்டுபிடித்து அளித்திருக்கின்றன. ராணுவ ஆய்வாளர்கள் மற்றும் உக்ரைனிய வலைப்பதிவர்கள் தாக்குதலில் ஒரு உயர் மொபிலிட்டி பீரங்கி ராக்கெட் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக ஊகிக்கின்றார்கள். இருப்பினும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் இந்த இழப்பை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. எஸ் த்ரீ பிப்டி வித்யாஸ் முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான செலவில் சேவையில் நுழைந்தது. இது விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், கப்பல் ஏவுகணைகள், ஆளில்லா வான்வழி வாகனங்கள் மற்றும் தந்திரோபாய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும் திறன் கொண்டதாக கூறப்படுகிறது. இருந்தபோதிலும் உக்ரைனானது இந்த எஸ் த்ரீ பிப்டி அமைப்பை சேதப்படுத்தியதாகவோ அல்லது அழித்ததாகவோ கூறுவது இது முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் உக்ரைன் ஒரு முதல் நபர் பார்வை ட்ரோனை பயன்படுத்தி இதே போன்றதொரு தாக்குதலை நடத்தியதாக அறிவித்தது. இருப்பினும் அந்த கூற்றுக்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. ரஷ்யாவின் புதிய தலைமுறை வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றான எஸ் த்ரீ பிப்டி வித்தியாசின் அழிவு ரஷ்யாவிற்கு ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவாகவே கருதப்படும். ரஷ்யா தன்னுடைய ஆயுத களஞ்சியத்தில் உள்ள இந்த அமைப்புகளினுடைய சரியான எண்ணிக்கையை வெளியிடவில்லை. என்றாலும் பல ராணுவ வல்லுநர்கள் குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே இவை உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக நம்புகின்றார்கள். பாதுகாப்பு உற்பத்தி வரிசைகள் நெருக்கடியில் இருப்பதாலும் மேற்கத்திய தடைகள் முக்கியமான கூறுகளுக்கான அணுகலை கட்டுப்படுத்துவதாலும் ரஷ்யா போருக்கு முந்தைய ராணுவ உற்பத்தி வேகத்தை தக்க வைத்துக் கொள்ள போராடி வருகிறது. எஸ் த்ரீ பிப்டி வித்யாஸ் போன்ற உயர் தொழில்நுட்ப அமைப்புகளின் இழப்பு அதன் மேம்பட்ட ஆயுதங்களை நிரப்புவதில் ரஷ்யாவின் வளர்ந்து வருகின்ற சவால்களை மேலும் அதிகரிக்கும் என்றே கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையே அரசாங்கம் கேட்டுக்கொண்டால் உக்ரைனில் களமிறங்க தயாராக இருப்பதாக பிரித்தானிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த வாரம் பிரித்தானிய ராணுவத்தின் உயர் தயார்நிலை படையான முதல் பிரிவைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வீரர்கள் ருமேனியாவில் மிகப்பெரிய நேட்டோ பயிற்சியில் பங்கேற்று வருகிறார்கள். குறித்த பகுதியானது உக்ரைன் எல்லையிலிருந்து வெறுமனே பதினாறு மைல்கள் தொலைவிலேயே அமைந்திருக்கிறது. இந்த பயிற்சியில் அலைபேசிகள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் உக்ரைனுக்கு துருப்புக்களை அனுப்புவதற்கான ஆரம்ப விவாதங்கள் தற்போது நடைபெற்று வருவதை பெரும்பாலான வீரர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்றே கூறப்படுகிறது. பிரிகேடியர் ஆண்டி வாட்சன் தெரிவிக்கையில், உக்ரைனுக்கு படை வீரர்களை அனுப்ப உத்தரவுகள் கிடைக்கப்பெற்றால் புறப்படுவதற்கு அவருடைய படைப்பிரிவு முற்றிலும் தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். உக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்படுமாக இருந்தால் அந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பிரித்தானிய ராணுவத்தை அனுப்ப தயாராக இருப்பதாகவும் இந்த வார தொடக்கத்தில் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கூறியிருந்தார். இதனிடையே தேவைப்படுகின்ற வீரர்களினுடைய எண்ணிக்கை தொடர்பில் குறிப்பிட்டிருக்கின்ற பிரிகேடியர் ஆன்டி வாட்சன் அது பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சகமும் முடிவெடுப்பதை பொறுத்தது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் இந்த முயற்சிகளுக்கு பிரித்தானியாவின் பங்களிப்பு தொடர்பில் பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இதை பிரித்தானியா மட்டும் முன்னெடுக்க கூடாது என்பதிலும் அவர் தெளிவாக இருக்கிறார் என்று பிரிகேடியர் வாட்சன் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே ஒப்பீட்டளவில் குறுகிய காலத்தில் ஐரோப்பா முழுவதும் ஆயிரத்தி நானூறு மைல்கள் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட ராணுவ வாகனங்கள் உட்பட அதிக எண்ணிக்கையிலான துருப்புக்கள் மற்றும் உபகரணங்களை நகர்த்த முடியும் என்று பிரித்தானியா நிரூபித்திருக்கிறது. மேலும் பிரித்தானியாவால் நட்பு நாடுகளுடன் இணைந்து செயல்பட முடியும் என்பதுடன் எட்டு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்று வருகிறார்கள். ஆனால் உக்ரைனுக்குள் எந்த ஒரு அமைதி காக்கும் நடவடிக்கையும் தேவைப்படலாம் என்று பெரும்பாலான ராணுவ நிபுணர்கள் நம்பும் எண்ணிக்கையில் இது வெறுமனே பத்து சதவிகிதம் மட்டுமே. தற்போதைய சூழலில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட வீரர்கள் உக்ரைனுக்குள் தேவைப்படலாம் என்றே நிபுணர்கள் கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் பிரித்தானிய வீரர்கள் ஹெல்மண்டிற்கு அனுப்பப்பட்ட போது பிரித்தானிய ராணுவத்தில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட வழக்கமான வீரர்கள் இருந்தார்கள். தற்போது உக்ரைனுக்கு படைகளை அனுப்புவதாக இருந்தால் அவசர செயல்பாடு உபகரணங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு நிதியும் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் புதிய துருப்புக்களை அனுப்புவதற்கான கட்டமைப்பும் உருவாக்கப்பட வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் லிபியாவில் நேட்டோ படைகள் களமிறங்கிய போது தங்களின் மிகப்பெரிய கூட்டாளி அமெரிக்கா இல்லாமல் ஐரோப்பிய நாடுகள் கடுமையாக தத்தளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரித்தானியா முதலான ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ராணுவத்தை அனுப்புமாக இருந்தால் அது மூன்றாம் உலகப் போரில் சென்று முடியலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை வீடியோ ஒன்றை பகிர்ந்து சட்டவிரோதமாக குடியேற நினைப்பவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. டொனால்டு ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கையாக சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை விலங்கிட்டு அழைத்து வந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து அதுபோலல்லாமல் இந்தியர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று இந்திய அரசும் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகை சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துகின்ற புதிய வீடியோ ஒன்றை பகிர்ந்து எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. அதில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களின் கைகளில் அதிகாரிகள் கைவிலங்கிட்டு கால்களில் சங்கிலி கட்டுகின்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த வீடியோவிற்கு எலான் மஸ்க் ஹாஹா ரியாக்ட் செய்திருக்கிறார். இது மேலும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.